அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மரவள்ளி கிழங்கு மசியல் செய்ய போறோம். என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மரவள்ளி கிழங்க தோல் சீவிட்டு குட்டி குட்டியா நறுக்கி உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கல் சட்டி அடுப்புல வச்சு சட்டி சூடானதும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து, நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. பூண்டு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம் எண்ணெயில வதங்கி ஒரு வாசம் வரும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம ஏற்கனவே வேக வச்சிருக்கிற கிழங்க இதோட சேர்த்து அதையும் நல்லா கிளறி. மரவள்ளி கிழங்குல அதிகமா கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் விட்டமின் சி சத்துக்கள் இருக்கு. இந்த கிழங்குல கார்போஹைட்ரேட்டும் அதிகமா இருக்கு. மரவள்ளி கிழங்கு வெந்து வந்ததும் உப்புல பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கடைசியா தேங்காய் துருவல்களை போட்டு இறக்குங்க. இப்ப நமக்கு மரவள்ளி கிழங்கு மசியல் ரெடி ஆயிருச்சு.
நல்ல டேஸ்டா இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் ஈவினிங் ஸ்நாக்ஸா கூட இதை செஞ்சு கொடுங்க.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.